இது உங்கள் ஹாப்பி லைஃப். நண்பர்களே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, புதுசாக ஒரு சோப்பு கம்பெனியை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னே யார் யாரெல்லாம் நமது சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்களோ, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஆல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த சோப்பு கம்பெனியின் பெயர் டைகர் சோப். இந்த கம்பெனி எங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால், புதுக்கோட்டையில் சிட்கோ தொழிற்பேட்டை, தஞ்சாவூர் மெயின் ரோடு இந்த இடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த டைகர் soap compani 20 வருடமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் சுய தொழில் செய்ய ஆசைப்படுகிறீர்களோ இந்த கம்பெனியில் சோப்பை வாங்கி நீங்கள் விற்பனை செய்யலாம். இந்த சோப்பை வாங்கி விற்பனை செய்வதற்கு அதிக முதலீடு தேவையில்லை. குறைந்த முதலீடு இருந்தாலே போதும். உங்கள் பகுதியில் அல்லது உங்கள் அருகில் உள்ள கிராமங்களில் வாங்கி விற்பதற்கு ஒரு இருசக்கரம் வாகனம் இருந்தாலே போதும். யார் யார் எல்லாம் இந்த சோப்பை வாங்கி விற்பனை செய்ய ஆசைப்படுகிறீர்களோ என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய தொலைபேசி நம்பரை நான் இதில் பதிவு செய்துள்ளேன். இவர்கள் விற்பனை செய்யும் பொருட்கள் டைகர் சோப், செல்வா சோப், பாத்திர விளக்க டினோ சோப், சலவை பவுடர், குளியல் soap, toilet cleaner, phenyl, floor cleaner, washing liquid, பாத்திர விளக்க லிக்விட், பாத்திர விளக்கிற கம்பி, பாத்திர விளக்கிற ஸ்க்ரப்பர் பாஞ்ச், இவை அனைத்தும் அவர்களிடம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.